ரிஷப ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். பத்தாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் பத்தாம் வீட்டில் வக்ர நிலையில் நீடிக்கப் போகிறார். இதனால் பணியிடத்தில் அதிக வியர்வை சிந்த வேண்டியிருக்கும் மற்றும் நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு அதிக வேலை அழுத்தம் இருக்கலாம் மற்றும் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களின் வேலையைச் செய்வது போல் உணரலாம். உங்களின் இந்த கடின உழைப்பு இப்போது மக்களுக்கு தெரிவதில்லை. உங்களுக்கு இப்படித்தான் இருக்கும். ஆனால் பொறுமையாக இருந்து உங்கள் வேலையில் மும்முரமாக இருக்க வேண்டும். வரும் காலம் உங்களுடையது. அதனால் உங்கள் உழைப்பு வீண் போகாது, நல்ல வெற்றியை தரும். மாதத்தின் முற்பாதியில் ஆறாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் பகவான் கேது பகவானுடன் சேர்ந்து ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படுவதுடன் அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். முழு வெற்றி பெறுவதில் சந்தேகம் இருக்கும். செப்டம்பர் பதினெட்டு முதல் சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் நுழைகிறார். இது உங்கள் வேலையில் ஸ்திரத்தன்மையையும் சாதகத்தையும் கொண்டு வரும் மற்றும் உங்கள் சவால்கள் குறையும். உங்கள் வேலையை விடாமுயற்சியுடன் செய்வீர்கள். இதனால் பிரச்சனைகள் தீரும். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். குரு மாதம் முழுவதும் முதல் வீட்டில் அமர்ந்து உங்கள் ஏழாவது வீட்டில் முழு பார்வை செலுத்தி உங்கள் தொழிலுக்கு செழிப்பை வழங்குவார். உங்கள் சிந்தனையும் புரிதலும் வளரும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்கள் வணிகத்திற்கு சாதகமாக இருக்கும் மற்றும் சமூகத்தில் உங்களுக்கும் உங்கள் வணிகத்திற்கும் வித்தியாசமான இடத்தை வழங்கும். உங்கள் எதிரிகள் நான்கு பேரும் பிளவுபடுவார்கள் மற்றும் உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். ஏழாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் மாத தொடக்கத்தில் இருந்து உங்கள் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் பேச்சில் சற்று கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இப்படிச் செய்தால் இந்த தொழில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் தரும். பரிகாரம்: ஸ்ரீ கணபதி அதர்வசிர்ஷத்தை தினமும் பாராயணம் செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கும்.